அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இரும்பு சக்கர டிராக்டர். இதனால் விவசாயத்திற்கு என்னென்ன பயன், எதற்கு பயன்படுத்தலாம் என்பதை பாருங்கள். நான் இப்போது கர்நாடகாவிலிருந்து வீடியோவை பகிர்கிறேன். இந்த இயந்திரம் உங்களுக்கு தேவை என்றால் இதோட விலை, சக்கரம், அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுற அசம்பிளி மிஷின் சேர்த்து 1,30,000.
ಇದೇನು ಒಂಥರ ಮಾರುತಿ ಕಾರ್ ಬಂದಂಗೆ ಬರ್ತೈತಿ ಇದು ಗಾಡಿ ವಿಡಿಯೋದಾಗ.
உங்களுக்கு தனியாக சக்கரம் மட்டும் வேண்டுமென்றால் 15 HP டிராக்டரிலிருந்து 30 HP வரை 50,000.
ಹಾಂ.
இதற்கு மேலே உங்களுக்கு பெரிய டிராக்டர் தேவைப்படும் என்றால் 30 HP to 65 HP 65,000 வரை கிடைக்கும். இப்போ நாங்கள் எப்படி பாசி பயிருக்கு எப்படி ஸ்ப்ரே பண்ண போகிறோம் என்பதை பாருங்கள். முதல்ல 2 குடம் தண்ணீர் ஊற்றிக்கணும், அப்புறம் மருந்து ஊற்றிக்கணும், மறுபடியும் டேங்க் நிறையும் வரை தண்ணீர் ஊற்றணும். இந்த இயந்திரத்தினால் ஒரு நாளைக்கு நாம் 100 ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த இயந்திரத்தினால் இன்னொரு பயனும் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏர் உழுவலாம். ஒரு நாளைக்கு 30 ஏக்கர் ஏர் உழுவலாம். இதை உபயோகித்தால் டைமும் நமக்கு மீதியாகும், வேலைக்கு ஆட்களும் கம்மியாக இருக்கும். இது எப்படி வேலை செய்கிறது என்பதை தான் நான் லைவாக உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன்.
ಯೂಟ್ಯೂಬಿಗೆ ಹಾಕ್ತಿರ್ತೇವಲ್ಲ.
இந்த டிராக்டரை பற்றி உங்களுக்கு ஆலோசனை வேண்டுமென்றால் எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் விவசாய சம்பந்தமான வீடியோவை தான் நாங்கள் அப்லோடு பண்ணி. இப்போ பாருங்கள் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இதை வந்து நல்லா லெங்க்த்தாக நம்ம பண்ணிக்கலாம். இதை லெங்க்த்தாக பண்ணிக்கிட்டு நீங்கள் மிஷின் இப்போ டிராக்டர் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போது இந்த வீல் வந்து இரும்பில் செஞ்ச வீலு. இது வந்து எந்த பயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இதில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயிர் பாதிக்காமல் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இதை பண்ணியிருக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், இப்போ லைவாக பாருங்கள், அது எப்படி ஸ்ப்ரே பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ லெங்க்த்தை பாருங்கள், அந்த பைப்பு எவ்வளோ லெங்க்த்தை பாருங்கள். ஒரு மருந்து கூட நமக்கு வேஸ்ட் ஆகிறதுக்கு எந்த வேலையுமே இல்லை. க்ளீனாக போகுது. அது ஒரு பயிர் கூட வேஸ்ட் இல்லாமல் போகுது பாருங்கள். ஆனாலும் கூட இங்கே வந்து நிறையா லேபர்ஸ் கிடைக்காததுனால எல்லாமே அவங்க வந்து இது மாதிரி டிராக்டரு, மிஷினு இதை வச்சு தான் அவங்க பயன்படுத்தி நிறையா லாபத்தை அடைகிறாங்க. கண்ணு கட்டுற தூரம் வெறும் பச்சை பயிராகவே இருக்குது பாருங்கள். நல்ல விவசாயம் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. இதே மாதிரி தான் நாங்கள் விவசாயத்தை பற்றி தான் நாங்கள் நிறையா வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு இந்த மிஷினை பற்றி ஆலோசனை வேணும்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.